அனைவருக்கும் அன்பு வணக்கம் நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் இப்போது யதார்த்தமாக எந்த ஒரு காரியம் நமக்கு நடந்தாலும் சரி நடக்கலைன்னாலும் சரி அது ஏன் நடந்ததுன்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம் இல்லைன்னா அது எப்படி நடக்காமல் போச்சுன்னு சொல்லி நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம் உதாரணத்தோடு இதை நாம் பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம ஒரு மூணு அறிவை நோக்கி நம்ம பயணம் பண்ணுறோம் இந்த மூணு அறிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உலகியல் அறிவு அறிவியல் அறிவு வாழ்வியல் அறிவு இப்ப நமக்கு ஒரு விஷயம் தெரியல அதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்றோம் இந்த உலகியல் அறிவை கற்றுக்கொள்வதற்கு நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் இன்னும் சில நேரங்கள்ல அறிவியல் பூர்வமா சில விஷயங்களை நம்ம கத்துக்கிறதுக்கு இந்த அறிவியல் அறிவை நம்ம கத்துக்க முயற்சி பண்றோம் இன்னும் கொஞ்சம் நீங்க முன்னெடுத்து போய் பார்த்தோம்னா வாழ்க்கையில வாழ்வதற்கு வாழ்வியல் அறிவை நோக்கி நம்ம கத்துக்கொள்வதற்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கணும் ஒரு மூணு அறிவியும் கத்துக்கணும்னு நினைக்கிறதுல தப்பு இல்லை கத்துக்கிறதுலையும் தப்பு இல்லை ஆனால் எந்த இடத்துல கத்துக்கிறதை நிறுத்தி அதை நாம் நடைமுறைப்படுத்தணும்ங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கு அப்போ இந்த உலகியல் அறிவியலோ வாழ்வியல் அறிவியலோ வா நம்ம அறிவியல் அறிவியலோ மூழ்கி விடாம எததுக்கு எவ்வளோ தேவையோ அந்தந்த அறிவை எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்ட அறிவை நடைமுறைப்படுத்தி நடைமுறைப்படுத்துவதில் கிடைக்கின்ற அறிவை நாம் பயன்படுத்த வேண்டிய அவசியமாக இருக்கோம் அப்போ கற்றுக்கிறது தப்பே கிடையாது கத்துக்கிறதை நடைமுறைப்படுத்தி அந்த அனுபவ அறிவை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஒரு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இந்த உத்தியோக வாக்குதல் நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் அனைவரும் பங்கேற்று உங்களுடைய அனுபவ அறிவை மேம்படுத்திக் கொள்ள அன்போடு அழைக்கிறோம்